அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஸ்பைசஸ் இருக்கும், கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்தது வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயத்தை வதக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டை தட்டினதை போட்டு வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே சுண்டல் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால இதில் கம்மியாக தான் போடுவேன். கொஞ்சம் கம்மியாக போட்டு வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, அரைச்ச தக்காளியை ஊற்றுவோம். இப்போ தக்காளி வதங்கும் போதே குழம்பு தூள் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு தூள். குழம்பு தூளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குவோம். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி இந்த இது வந்து நல்லா வதங்கி தக்காளி வெங்காயம் அந்த மசாலா தூளும் வதங்கி நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. வதங்கி அங்கங்கே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் வந்து வேக வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்துக்குவோம். இப்போது வேக வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன் கொண்டக்கடலை. இப்போது அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். தேங்காயில் வந்து சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சோம்பு.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது இந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை எடுத்து வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பு உரப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு உரப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி எல்லாம் உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணி தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு விட்டுருங்க. கொதிச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிக்கோங்க. குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாப்பா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஸ்டாப் பண்ணிக்குவோம். குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. கொண்டக்கடலை குழம்பு ரெடி. இது வந்து ஆப்பத்துக்கு, சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே, டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு செஞ்சுருக்கேன். நீங்களாம் ஆப்பம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்குனாலுமே சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். Okay, bye. கொண்டக்கடலை குழம்பு ரெடி.